வணக்கம் அன்பு நண்பர்களே, நடிகர் விஜய்க்கு என்ன சின்னம் ஒதுக்கப்படும் அப்படிங்கக்கூடிய எதிர்பார்ப்பு தொடர்ந்து எழுந்த வண்ணம் இருக்கு. நடிகர் விஜய்க்கு என்ன சின்னம் ஒதுக்கப்பட இருக்கு, நடிகர் விஜய் என்னென்ன சின்னங்கள் கேட்டிருக்காரு, பொதுவாக தேர்தல் ஆணையம் விஜய்க்கு என்ன சின்னம் ஒதுக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கக்கூடிய பல்வேறு வகையான கோணங்களில் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பொதுவாக அரசியல் கட்சிகளை பொறுத்தவரை சின்னத்துக்கு அப்படின்னு ஒரு ஓட்டு இருக்குது. உதயசூரியனை பார்த்தாலே என் கைப்பை குத்திருங்க, ரெட்டையிலையை பார்த்தாலே என் கைப்பை குத்திருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமத்துக்காரங்க, வயதானவங்க இன்றைக்கும் இருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு தேர்தலையும் அந்த சின்னம் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு பங்களிப்பு வகிக்கும் அப்படின்னே நம்ம சொல்லிடலாம். அந்த வகையில் புதுசாக ஒரு அரசியல் கட்சியை தொடங்குறப்ப அந்த அரசியல் கட்சிக்கு தேர்தல் சின்னம் வேணும்னா கிட்டத்தட்ட தேர்தலுக்கு ஆறு மாதங்களுக்கு முன்னாகவே அவங்க விண்ணப்பிக்கணும். பொதுவாக இப்போ ஒரு தொகுதியில் போட்டிடுறோம், ரெண்டு தொகுதியில் போட்டிடுறோம், ஒரு சின்ன கட்சி தான், லெட்டர் பேடு கட்சி தான் அப்படின்னா தேர்தல் நெருக்கத்தில் விண்ணப்பிச்சாலே போதுமானதாக இருக்கும். சுயேட்சைகளுக்கெல்லாம் அப்படி தான் சின்னம் ஒதுக்குவாங்க. ஆனால் ஒரு பிரதான அரசியல் கட்சி, ஒரு பிரம்மாண்டமான கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி, இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் போட்டியிட விரும்பக்கூடிய ஒரு கட்சியாக இருந்துச்சுன்னா அந்த கட்சி தேர்தலுக்கு ஆறு மாதங்களுக்கு முன்பே பொது சின்னம் கோரி விண்ணப்பிக்கணும். அது ஏன் ஆறு மாதத்துக்கு முன்னாடியே விண்ணப்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சின்னம் அந்த மாநிலத்தில் வேறு எந்த சுயேட்சை வேட்பாளருக்கும் ஒதுக்கப்படாது, வேற யாருக்கும் ஒதுக்கப்படாது. அதுக்கான கால அளவை தீர்மானிக்கிறதுக்காக தான் அந்த சின்னத்துக்கான ஒதுக்கீடுக்கான கால அளவு அப்படிங்கிறது ஆறு மாதங்களுக்கு முன்னாடியே ஒதுக்கணும் அல்லது ஆறு மாதங்களுக்கு முன்னாடியே விண்ணப்பிக்கணும் அப்படின்னு வைத்திருக்காங்க. அந்த வகையில் தமிழக வெற்றி கழகத்தினர் இன்னைக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்துக்கு தங்களுக்கு பொது சின்னம் கோரி விண்ணப்பிச்சிருக்காங்க. பொதுவாக தவெக இல்லை எந்த கட்சியாக இருந்தாலும் தேர்தல் ஆணையம் அவர்களுக்கு பத்து வகையான வாய்ப்புகளை வழங்கும். அதாவது பத்து சின்னங்களை காட்டலாம். அந்த பத்து சின்னத்தில் ஏதாவது ஒரு சின்னத்தை தேர்தல் ஆணையம் அவர்களுக்கு ஒதுக்கும். அந்த பத்து சின்னத்தில் விருப்ப சின்னம் எது அப்படிங்கிறத ஒன்றாவது எண் வரிசையிலையும் அதற்கு பின்பு வரிசையாக பத்து எழுதலாம். தேர்தல் ஆணையம் அந்த பத்தில் எதில் வேண்டுமானாலும் ஒதுக்கலாம். அந்த வகையில் நடிகர் விஜய் கட்சியினர் பத்து தொகுதி பத்து விஷயங்களை கொடுத்துருக்காங்க. ரொம்ப குறிப்பாக பத்து விஷயங்களை லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. அதாவது சின்னங்களாக விரும்பக்கூடியவை. அதில் முதல் இடத்தில் விஜய் கட்சியினர் கொடுத்திருக்கிற ஆட்டோ சின்னம் இடம்பெற்றிருக்கிறது. அதற்கு அடுத்ததாக விசில் சின்னம், அதாவது விசில் அடி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு விசில் சின்னம் இடம்பெற்றிருக்கிறது. இன்னொன்று, மக்களோடு நன்கு பரிச்சயமாக இருக்கக்கூடிய சின்னம் தான் வைக்கணும் என்பதற்காக முதலில் ஆட்டோவையும் ரெண்டாவதாக விசில் சின்னத்தையும் வைத்திருப்பதாக சொல்லப்படுது. மூன்றாவதாக அதற்கு அடுத்த இடத்துல நடிகர் விஜய் கட்சியினர் வைத்திருக்கக்கூடிய அந்த சின்னத்தினுடைய அடிப்படையில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் மூன்றாவதாக அவர்கள் கிரிக்கெட் மட்டையை வைத்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்து நான்காவது இடத்துல வெற்றி பெற்றால் ஒரு கோப்பை கொடுப்பாங்கல்ல, வெற்றி கோப்பை, அந்த வெற்றி கோப்பையை வைத்திருக்காங்க. இப்படி ஒரு பத்து விஷயங்களை லிஸ்ட் அவுட் செய்து இந்த பத்து சின்னங்களில் தங்களுக்கு ஏதாவது ஒரு சின்னத்தை ஒதுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திடம் கொடுத்திருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் இதை விரைவில் பரிசீலிக்கும். அதற்கு பின்பு விஜய் கட்சியினுடைய பொது சின்னம், அதாவது இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிக்கும் அவர் களம் காண்கிற பொழுது அந்த ஒரு பொதுவான சின்னம் ஒதுக்கப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. பார்க்கலாம் விஜய் கட்சியினுடைய சின்னம் என்னவா இருக்கும்னு நீங்க என்ன யோகிக்கிறீங்க? அந்த சின்னத்திற்கு ஒரு வேல்யூஸ் இருக்கு அப்படிங்கிறத திமுக அதிமுகவுக்கு தான் பொருந்துமா? விஜய் புதுவுறவாக வருகிறார், விஜயை விட சின்னம் வலிமையானதா, சின்னத்தை விட விஜய் வலிமையானவரா என்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்ல ஒரு அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.